நான் மதினாலேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் மஸ்கட் தான் வந்தேன். மஸ்கட் வந்து ஓமனோட கேபிட்டல் சிட்டி. உண்மையிலே நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் நைட் டைமில், night time means early morning ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு மதினாக்கும் மஸ்கெட்டுக்கும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் முன்னாடி இருக்கும். அதாவது மதினால 1 மணினா இங்கே 2 மணி அந்த மாதிரி. ஸோ நம்ம இப்போ 1 மணி நேரம் முன்னாடியே டைம் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. ஸோ Muscat airport வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருசாக இருந்தது. மேலேருந்து பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. நான் மதினா ஃப்ளைட் ஏறினதுலேருந்து சென்னை வந்து இறங்குற வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. நான் அதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் மதினா ஃப்ளைட்ல ஏறினதுல இருந்தே ஒரு சிஸ்டர் என்கிட்ட, நீங்க போட்டிருக்க பேங்க்ல எல்லாமே கோல்டா, கஸ்டம்ஸ் பிடிப்பாங்க, பாத்துக்கோங்க, சேஃபா இருங்க, இப்படியே என்கிட்ட கிட்டத்தட்ட 4 தடவை சொன்னாங்க. மதினா ஃப்ளைட்ல வச்சு சொல்றாங்க, மஸ்கெட்ல லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் சொல்றாங்க, சென்னை ஃப்ளைட் ஏறும் போதும் சொல்றாங்க, சென்னையில லேண்ட் ஆகி எக்ஸிட் ஆகுறதுக்கு முன்னாடியும் சொல்றாங்க. உங்க மேல உள்ள கன்சர்ன்ல தான் சிஸ்டர் சொல்றேன், நீங்க சேஃபா இருந்துக்கோங்க அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம மனக்கவலையில வந்துகிட்டு இருக்கோம், இவங்க என்னடா இதுல பீதியை வேற கிளப்புறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. பயமா வேற ஆயிடுச்சு எனக்கு லைட்டா. நான் போட்டிருந்த பேங்கிள் கவரிங் தான். ஆனா அவங்க கன்சர்ன்ல சொன்னா கூட யாருக்கா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பதட்டம் வரும். அந்த மாதிரி தான் எனக்கும். ஆனாலும் நான் ஸ்ட்ராங்கா தான் இருந்தேன். நம்ம மேல எந்த தப்புமே இல்லை, நம்ம ஏன் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அவங்களுக்கு தமிழ் பேச தெரியும் அப்படிங்கறதே எனக்கு சென்னை ஃபிளைட்குள்ள ஏற போகும்போது தான் தெரியும். அது வரைக்கும் நாங்க இங்கிலீஷ்ல தான் பேசிக்கிட்டோம். அப்பதான் ஒண்ணு தோணுச்சு, யார் யாரோ தமிழ் கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க, தமிழ் தெரிஞ்சுக்கிட்டே தமிழ் பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் எந்த ஏர்போர்ட்ல போய் லேண்ட் ஆனாலும் தேடுறது இந்த ஒய்ஃபை கனெக்ஷனா தான் இருக்கும். இங்க மஸ்கெட் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மிஷின் வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அதுல பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு பாஸ்வேர்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சில ஏர்போர்ட்ல நம்ம ஒய்ஃபை ஆன் பண்ணி வெப்சைட்ல போயிட்டு கனெக்ட் பண்ணாலே கனெக்ட் ஆயிரும். ஆனா மஸ்கெட்ல வந்து அப்படி கிடையாது. நம்ம இந்த மிஷின்ல போய் ஸ்கேன் பண்ணி ஒய்ஃபை ஆன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்ட் முன்னாடி சொல்லி விட்டனால நான் இந்த மிஷினை தேடி கரெக்டா போயிட்டேன். என்னன்னா இதுல என் கூட வந்தவங்களெல்லாம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு போறவங்களெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். ஏர்லி மார்னிங் வந்து டியூட்டி டைம் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. ஆனா அங்க ஹைட் பண்றதுக்கு யாருமே கிடையாது, நம்ம அர்ஜென்ட்டுக்கு போய் கேட்கறதுக்கு. உண்மையிலேயே Muscat airport வந்து ரொம்பவே பெருசா இருந்தது. எந்த பக்கம் போறது எந்த பக்கம் வர்றதுன்னே தெரியல. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணது ரொம்பவே நல்லதா போச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து கரெக்டா ஒவ்வொரு போர்டையுமே வந்து ரீட் பண்ணி வந்துட்டேன். ஆனா என்னன்னா செல்ஃப் டவுட், நம்ம கரெக்டா தான் வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். நம்ம ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் தான் கரெக்டா வந்துட்டேன். ஆனா இந்த செல்ஃப் டவுட்னால இந்த மஸ்கட் ஏர்போர்ட்டே மாறி மாறி சுத்தி கண்ணாம்பூச்சி விளாண்டுட்டு இருந்திருக்கேன். ஃபைனலி அந்த பிங்க் கலர் ஷாலை ஃபைன் பண்ணி கரெக்டா வந்துட்டேன். ஸோ மக்களே, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா முதல்ல செல்ஃப் டவுட்டை அதுல இருந்து தூக்கி போட்டுருங்க. நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நன்மையே நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம கான்பிடென்ட்டா இருந்தா அது நல்லதாவே அமையும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் அன்னைக்கு லேர்ன் பண்ண விஷயம், அதை உங்க கூட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க அங்க வந்து ஃபஜர் தொழுகையை வந்து மஸ்கெட்ல முடிச்சோம். ஏர்போர்ட்ல இந்த மாதிரி ஒரு செட்டப் நான் ஃபர்ஸ்ட் டைம் மஸ்கெட்ல தான் பார்த்தேன். மாஷா அல்லாஹ், இது வரைக்கும் வேற எங்கேயும் நான் பார்க்கல. மேபி இருக்கலாம், எனக்கு தெரியல. ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பெரிய சம்பவம் இருக்கு, அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். Stay tuned. அஸ்ஸலாமு அலைக்கும்.